வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊர் திருவிழா தான் பார்க்க போகிறோம். போகும்போதே நம்ம வீட்டு தோட்டத்துக்கு பின்பக்கம் ஒரு தோட்டம் இருக்குது. அதில் ஒரு வாழைத்தார் முத்தி இருந்துச்சு. இது வந்து சாம்ப வாழைன்னு சொல்லுவாங்க. வாழைக்காய், நம்ம வாழைக்காய் வறுவல் பஜ்ஜியெல்லாம் போடுவோமே அது. அது வந்து முத்தி இருக்கிறதுனால வெட்டி எடுத்து வச்சுட்டு போகலான்ட்டு மல்லா அதை பிடிச்சி இழுத்துட்ருக்குறான். எப்படியும் வெட்டி எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருவிழாவை போய் பார்க்கலாம். இன்றைக்கி முதல் நாள் ஆரம்பிக்கிறாங்க, கொடியேற்ற போகிறாங்க. அதனால் போய் பார்த்துட்டு வந்துடலாமேன்ட்டு முடிவு பண்ணிவிட்டு நாங்கள் காலையிலே கிளம்பிட்டோம். இந்த வாழைக்காய் என்னன்னே தெரியல, நல்லாவே வர மாட்டேங்குது. ஒரு சில சீப்பு நல்லா இருக்குது, முத்தி நல்லா பெருசாக. சிலது வந்து உள்ளே வெறும் காற்று மாதிரி தான் இருக்குது, சூம்பி போன மாதிரி. அதனால் நல்ல காயாக இருந்தால் எடுத்து சமைக்க யூஸ் பண்ணிக்கலாம். தூக்கிட்டு போய் ஒரு மரத்தடியில் வச்சுட்டு நாங்கள் அப்படியே கீழே இறங்கிடுவோம். ஒரு ஆறு இருக்குதுல்ல, அந்த ஆற்றை தாண்டி மேலே மலைக்கு போகணும். நாங்கள் திருவிழா எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்க்குறதுக்கு தான் போயிட்டு இருந்தோம். போகிற வழியில் கொய்யா மரத்தில் கொய்யா இருக்குது, அதை எடுத்து அப்படியே கடிச்சிக்கிட்டே போகலான்ட்டு போகிறோம். இன்றைக்கி திருவிழாவோட முதல் நாள் கொடி ஏற்றுறாங்க. நாங்கள் இப்போ மலைக்கு மேலே உச்சிக்கு போகணும். ஏற்கனவே ஒரு வாட்டி நான் அந்த மலைக்கு மேலே போயிருக்கிறேன். பாதி வழி போயிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏற முடியலன்னு இறங்கி வந்துட்டேன். இப்போ வந்து நல்லா ரோடெல்லாம் வெட்டி வச்சுருக்குறாங்க, அதனால் தாராளமாக போகலான்ட்டு எல்லோரும் சொன்னாங்க. அதனால தான் போகிறேன். மழையும் இல்லை. மழை இருந்துச்சுன்னா அட்டை இருக்கும் ரோடெல்லாம். அதனால் ஒரு தைரியம், கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிக்குது போகலான்னு. திருவிழாக்கு முன்னாடி நாள் நல்ல மழை காற்றடிச்சிது. எப்படிடா திருவிழா நடத்த போகிறாங்க, எவ்வளோ ஏற்பாடு ஒரு மாதமாக நடந்துகிட்ருக்குது, பாவமாச்சேன்னு நினச்சோம். நல்ல வேளை இன்றைக்கி மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாதாரணமாக இருக்குது. ராக்ஸி பாருங்கள், எங்கே போனாலும் கூடவே வந்துடும். அதுக்கு எல்லா இடமும் தெரியும். இங்கே மல்லா வாழைத்தார் வெட்டினால அந்த கரை கையில் ஒட்டிக்கிச்சு, அதை தான் கை கழுவிட்டுருக்குறான். ஆற்றுல அப்படியே கழுவிட்டு அப்படியே போயிடலாம் மேலே. என்னங்க கிறிஸ்டியனாக இருந்துட்டு நீங்கள் இந்து இதுக்கெல்லாம் போகிறீங்கன்னுலாம் சொல்லாதீங்க. முக்கியமான விஷயம், ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து செய்யும் போது இது நம்ம தோட்டம்னால அவசியமாக என்னோடய ஹஸ்பண்ட் இதுக்கு போயே ஆகணும். ஏன்னா மக்களுக்கு மரியாதை கொடுக்கணும். நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் நம்ம போய் இதெல்லாம் அட்டன் பண்ணுறோமே தவிர இதில் எந்த மதமும் சம்மந்தம் கிடையாது.
ஆற்றை தாண்டி போகிற வழியில் ஒரு அழகான வீடு இருக்கும். ஆற்று பக்கத்துலேயே இருக்கும். இது வந்து ஏலக்கண்ணி வீடு. நம்மக்கிட்ட வேலை செய்கிறாங்களே அவங்க வீடு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும்.
ஏலக்கண்ணி வீடு பாருங்க, அழகா தோட்டத்தோட வச்சு மரத்துல இது வந்து விரலு மரம். இங்கே பாருங்க எவ்வளவு பூ பூத்திருக்குது. விரலு மரம் பூ ரொம்ப அழகா நிறைய இருக்குது மரத்துல, காய் கூட இருக்குது.
முதல்ல நாங்கள் வந்து அன்னதானம் சமைக்கிற இடத்துக்கு தான் போய் பார்த்தோம் எப்படி சமைக்கிறாங்கன்னு. முதல் நாள் அன்னதானம் என்ன சமைக்கிறாங்கன்னா, சோறு, வட்டக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் அந்த வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும், அதில் வந்து புளிக்குழம்பு, மாங்காய் கறி எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய பாத்திரத்தில். இன்றைக்கி வந்து இரநூறு பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறோன்னு சொன்னாங்க. அதனால் காலையிலேருந்து பெரிய சமையல் நடக்குது. அஞ்சாறு பேர் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே நம்ம ஊர் மக்கள் தான். இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் உதவிக்கு வந்துடுவாங்க. தேங்காய் பால் எடுக்கிறது, ஒருத்தங்க காய் கட் பண்ணிகிட்ருக்குறாங்க, இன்னொருத்தர் வந்து இந்த பருப்பெல்லாம் கழுவி அலசிட்டு இருந்தாங்க சாம்பாருக்கு ரெடி பண்ணிவிட்டு. இந்த மாதிரி நிறைய வேலை நடந்துட்டு இருந்துச்சு. சோறு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சாம்பாரும் இந்த புளிக்குழம்பும் மாங்காய் கறி வைப்பாங்க இங்கே. அது அதுக்கும் மாங்காய் வெட்டிட்டு இருந்தாங்க ரெண்டு பேர். ஏற்கனவே வடித்த சோறை வந்து வாடலை போட்டு மூடி அந்த ஓரத்தில் போட்டு வச்சுருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு வாடலெல்லாம் கட் பண்ணி ஓரத்தில் அழகாக ஒரு ஷீட் போட்டு அடுக்கி வச்சுருந்தாங்க. நல்லா சுத்தமாக க்ளீனாக தான் இருந்தது எல்லாமே. இங்கே ரெண்டு பேர் மாங்காய் வெட்டிட்டு இருந்தாங்க. இதுதான் மாங்காய் கறி வைக்கிறதுக்கு. இது நல்லா ஜாம் மாதிரி நல்லாயிருக்கும். கொஞ்சம் இனிப்பு புளிப்பு கலந்து நல்லாயிருக்கும். அதுதான் ரெடி பண்ணுறாங்க. இப்போது சமையல் செய்கிற இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். இனிமே தாங்க டாஸ்கே ஆரம்பிக்குது. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒத்தடி பாதை மாதிரி இருக்குது. ஆனால் இப்போது இந்த திருவிழாக்காக ரோடை நல்லா வெட்டி கொஞ்சம் அகலப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ரோடெல்லாம் நடக்கவே முடியாது. முன்னாடி புல் இருக்கும் வழியெல்லாம். காலை வச்சோன்னா அட்டை ஏறிடும். ஏன்னா கொழுந்து மலை தானே இந்த சைடெல்லாம். இங்கே வந்து எப்போயாவது தான் ரோடெல்லாம் க்ளீன் பண்ணி வைப்பாங்க. நாங்கள் சில நேரத்தில் மருந்தடித்து க்ளீன் பண்ணுவோம். இங்கே பார்த்திங்கன்னா மழை இல்லாதது தான் பெரிய ஒரு அதிசயம். மழை இருந்துச்சுன்னா வரவே முடியாது, ரோடு வழுக்கும், வண்டியெல்லாம் எதுவும் போக முடியாது. திருவிழாக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த ரோடெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணி அழகாக நடந்து போகிறதுக்கு வழி செஞ்சு விட்டாங்க. இங்கே பாருங்கள், பெரிய ஆலமரம் இருக்குது. ராக்ஸி வந்து மற்ற நாய்ங்களை பார்த்தாலே சண்டைக்கு ரெடி ஆகிடும். இப்போது இந்த ரோட்லேருந்து தான் நாங்கள் மேலே போகணும். மேலே உச்சிக்கு போகணும். அங்கே நிற்கிறாங்க கொஞ்சம் ஆளுங்க, தெரியுதா பாருங்கள். அங்கே தான் கோயில், அங்கே தான் கொடி ஏற்ற போகிறாங்க. அந்த இடத்துக்கு நாங்கள் போகணும். இப்போ இங்கேருந்து பார்த்தா பக்கத்தில் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஈஸி இல்லை.
ஆட்டோவில் போகலாம், ஆனால் நடந்து போனால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இயற்கையாக எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போகலாம்ல. அதனால தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம், நடந்து வரோன்னு சொன்னோம்.
நாங்க மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எவ்வளவு சீக்கிரத்துக்கு போவோம்னு தெரியாது, மெதுவா தான் போவோம். ஏன்னா ரொம்ப ஏத்தமா மூச்சு வாங்கும். மல்லானா கடகடன்னு ஏறிடுவான். ஜெமி எப்படின்னு தெரியல, நான் எனக்கெல்லாம் மூச்சு வாங்குது.
வர்ற நேரம்னா எல்லாருக்கும் லேசு.
நல்ல வேளை புல்லு வெட்டி கிளீனா இருக்குது, இல்லைன்னா நாங்க இந்த பக்கம் வர முடியாது. அட்டை அப்படி இருக்கும்.
வர்ற நேரம்னா எல்லாருக்கும் லேசு.
ஆமா
அப்படியே படுத்து உருண்டுட்டோம்னா கீழே வந்துடலாம்.
ஆமா,
யாரும் ப்ராய்லர்னு
கொஞ்சம் தூரம் வந்துட்டோம்,
பாதி கூட வரல இன்னும்.
பாதியா?
கொஞ்சம் தூரம்.
இப்போதான் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்துருக்கும், டென் பர்சன்ட் வந்துருக்கும்.
ஆமா,
நைன்ட்டி பர்சன்ட் போகணும்.
இந்த ரோட்டில் ஆட்டோவில் கூட போகலாம், அவ்வளோ அகலமாக ரோடு வெட்டியிருக்கு. ஆனால் நடந்து போனால் அதை விட நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு பேசிகிட்டே போகலாம், வீடியோலாம் எடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நாங்கள் நடக்கிறோம். இந்த மேலே உச்சிக்கு என்னோடய ஹஸ்பண்ட் போயிருக்கிறாங்க, மல்லா போயிருக்கிறான். நானும் ஜெமியும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். பாதி தூரம் நான் போயிருக்கிறேன் முன்னாடி, அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டேன். இன்றைக்கி தான் முழுசாக உச்சிக்கு போக போகிறேன்.
இந்த வழி போனா சீக்கிரம் போயிடலாம்.
நாங்கள் ரோட்டு வழியாக தான் நடந்து போயிட்டுருந்தோம். மல்லா சொன்னால், நான் இந்த கொழுந்து மலைக்குள்ளே பூந்து குறுக்கு வழியாக போனால் சீக்கிரம் போயிடுவேன்னு. நாங்கள் என்ன பண்ணோம், ஈஸியாக இருக்கும்னு நினச்சிட்டு நாங்களும் வந்துடுறோம் மல்லான்னு சொல்லிட்டு ஏற ஆரம்பித்தோம். பார்த்தா ஏணியில் ஏறுற மாதிரி ரொம்ப ஸ்லாண்டிங்காக இருந்தது. இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி இல்லை, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இதில் ராக்ஸி வேறு நடுவில் பூந்து பூந்து போகுது, ஏறவே முடியல. கையை பிடிச்சிட்டு கஷ்டப்பட்டு ஏறி மூச்சு வாங்க போனோம். இதில் வேறு மல்லா சொல்கிறான், நடுவில் பாம்பு ஏதாவது வந்தாலும் வரும், சீக்கிரம் வந்துருங்கன்னு. அப்படி எதுவும் இல்லை, ஆனால் கஷ்டப்பட்டு ஏறிட்டோம். மேலே போய் பார்த்தா தான் தெரியுது நாங்கள் எங்கேருந்து எப்படி ஏறி வந்தோன்னு.
நாங்க வந்த வழி தெரியுது பாருங்க, கீழே ரோடு செம்மையா மூச்சு வாங்குது. நாங்க வந்துட்டோம், இவ்வளோ ஹைட்டுக்கு வந்துட்டோம் ஏறி. இந்த வழியா குறுக்கு வழியா மல்லா கூட்டு வந்துட்டான். அதான் அந்த ரோட்ல இருந்து அப்படியே இந்த வழியா மேலே ஏறிட்டோம். செம்மையா மூச்சு வாங்குது. இன்னும் மேலே கொஞ்சம் போக வேண்டியது இருக்குது.
அந்த மரத்துக்கு வரைக்கும் போகணும். ஒரு பெரிய மரம் இது.
அந்த பெரிய மரம் இருக்குது, இங்க வரைக்கும் போகணும்.
இந்த தண்ணி வந்து ஊற்று தண்ணி மேலே கோயில்கிட்டேருந்து வருது. இந்த ஊற்று தண்ணி வர இடத்துல தான் சாமி இருக்குதுன்னு கோயில் கட்டியிருக்கிறாங்க. அங்கே தான் பூஜை நடக்குது. இந்த தண்ணியை குடிக்கலாம். எந்த தண்ணியாக இருந்தாலும் கொஞ்சம் காய்ச்சி குடிக்கிறது தான் நல்லது. காட்டு வழியாக வர தண்ணியை எப்போவுமே வந்து அப்படியே குடிச்சிடக்கூடாது. ஆட்டோவில் தான் ரேடியோ கட்டியிருக்கிறாங்க, காது கிழியுது. நாங்கள் அந்த வழியாக தான் போயிட்டோம். பக்கத்தில் போயிட்டோம், இப்போது மேலே போயிட்டோம். கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். இன்னும் கூட கொஞ்சம் மேலே போகணும். கீழே பாருங்கள், எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு. அந்த பக்கம்லாம் கிராமம் ஒன்று இருக்குது.
இந்த கூட்டத்தை தான் நம்ம கீழே இருந்து பார்த்தோம். மேலே எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க பாருங்கள். காலையிலே வந்துட்டாங்க எல்லோரும் கொடி ஏற்றுறதுக்கு. இந்த ஊர் திருவிழாவை ரொம்ப வருஷமாக நிறுத்தி வச்சுருந்தாங்க, இருபது வருஷத்துக்கு மேலே. ஏன்னா ஒரு பெரிய ஒரு பிரச்சனை நடந்து நிறுத்தி வச்சிட்டாங்க. இப்போ தான் இந்த தலைமுறை சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து இதை செஞ்சுருக்குறாங்க ரொம்ப வருஷம் கழிச்சு. அதனால் ரொம்ப சந்தோஷமாக ஒற்றுமையாக செய்கிறாங்க. இப்போ இருக்கிற தலைமுறை வந்து இந்த சண்டை அதெல்லாம் இல்லாமல் எல்லோரும் சேர்ந்து இதை செய்கிறாங்க. பெரியவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஊரில் மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மூணு ஊர்லேருந்தும் எல்லோரும் வந்து இதை அட்டன் பண்ணுறாங்க இந்த திருவிழாவை. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு. எல்லோரும் நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு சூப்பராக வந்திருந்தாங்க. பாருங்கள், இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் எவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணிகிட்டு வந்திருக்குறாங்க. பூஜைலாம் ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக முடிஞ்சுது. இன்றைக்கி முதல் நாள் நல்லபடியாக முடிஞ்சுது. மழையும் இல்லை ஒன்றும் இல்லை, நல்லபடியாக முடிஞ்சுது. பசங்கள்லாம் நல்லா வேட்டி சட்டை போட்டுட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேலே இருந்து இந்த வீடியோ எடுத்தோம். எவ்வளோ அழகான வியூ பாருங்கள். சுற்றி மலை தான், பயங்கர காற்றடிச்சிட்டு இருந்தது குளு குளுன்னு. கீழே ஒரு கிராமம் தெரியுது பாருங்கள், பக்கத்து கிராமம் அது. அதில் வந்து நெல் வயல் போட்டிருக்குறாங்க, காய்கறி தோட்டம், வீடு அதெல்லாம் இருக்குது. இது வந்து பக்கத்து கிராமத்து மக்கள். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நம்ம தோட்டம் தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மேலேருந்து பார்க்கறதுக்கு. நாங்கள் மேலேருந்து இப்போது கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே இறங்குறது கொஞ்சம் ஈஸி தான், மேலே ஏறி போகிறது தான் ரொம்ப கஷ்டம், மூச்சு வாங்கும். இறங்கும் போது வர்றதே தெரியாது, நம்ம பாட்டு சாதாரணமாக வந்துடலாம். இங்கே பாருங்கள், வர வழியெல்லாம் நம்ம தோட்டம்தான். மேலேருந்து வர வரைக்கும் கொழுந்து மலைகள்லாம் நம்ம தோட்டம்தான். ஒரு வாட்டி யாரோ கேட்டிருந்தாங்க உங்கள் தோட்டம்லாம் சுற்றி காட்டுங்கன்னு. இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரி நினச்சிக்கோங்க. அப்படியே ஃபுல்லாக அந்த கொழுந்து மலைலாம் நம்ம மலை தான். நாங்கள் பார்த்துட்டு கீழே வந்துட்டுருக்குறோம். அப்போ பார்த்திங்கன்னா கீழே சமைச்சிட்டு இருந்தாங்கல்ல அன்னதானத்துக்காக, அந்த சாப்பாடை வந்து சாமிக்காக ஒரு வாழை இலையில போட்டு தலை மேலே தூக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கீழேருந்து மேலே வர்றாங்க பாருங்கள் உச்சிக்கு. எவ்வளோ கஷ்டம் அங்கே இருந்து வரணும். நாங்கள் சும்மா நடந்து வந்தோம், எங்களுக்கு அப்படி மூச்சு வாங்குச்சு. இப்போது இந்த சாப்பாடெல்லாம் தூக்கிட்டு அந்த தவுலெல்லாம் வாசிச்சுட்டு அங்கேருந்து இப்போது உச்சிக்கு வந்து இங்கே இருக்கிற சாமிக்கு படைச்சிட்டு போவாங்க.
நம்ம ஊரில் திருவிழா நடந்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது, இப்போ தான் நடக்குது. அதனால் எல்லோரும் சந்தோஷமாக கலந்துக்கிறாங்க. இந்த திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ரோடெல்லாம் சுத்தம் பண்ணாங்க. ஃபுல்லாக புல் முளைச்சி இருந்தது. புல்லெல்லாம் வெட்டி காடாக இருந்த இடத்தெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நடந்து வர வழியெல்லாம் இங்கே இருக்கிற கிராமத்து மக்கள் தான் எல்லோரும் வீட்டுக்கு ஒருத்தருன்னு எல்லாம் சேர்ந்து சுத்தம் பண்ணாங்க. அதனால தான் இந்த வழியாக மேலே ஈஸியாக வர முடியுது. நல்ல வேளை மழையும் வரல. முன்னாடி நாள் பெரிய மழை பெஞ்சுது. எப்படிடா திருவிழா நடக்க போகுதுன்னு பயந்தோம். ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் நல்லபடியாக வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் இருந்தது. திருவிழா அன்னைக்குன்னு பார்த்து பவர் கட் பண்ணிட்டாங்க, மெயின்டெனன்ஸ் எங்களுக்கு. அதனால் ஃபுல் டே கரண்ட் இருக்காது. காலையில் எட்டரை மணி ஒம்பது மணிக்கு போச்சுன்னா சாயங்காலம் அஞ்சு மணி ஆகும். அதனால தான் ஆட்டோவில் ரேடியோவை கட்டிட்டு ஸ்பீக்கரை கட்டிட்டு போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இப்போ கீழே சாப்பாடை தூக்கிட்டு வந்தவங்க இப்போ மேல் பக்கம் வந்துட்டாங்க. அது நாங்கள் வழியிலே நின்று பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம். ஏன்னா ரொம்ப நேரம் லேட் ஆயிடுச்சு. நாங்கள் மேலே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்க பூஜைலாம் முடிச்சுட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆனதுனால நாங்கள் பாதி வழி வந்துட்டோம். அப்புறம் பார்த்தா அவங்களும் வந்துட்டாங்க.
எங்க கோயிலுக்கா?
எத்தனை போகணும்.
இப்போ நான் நிற்கிற இடம், நம்ம இப்போ போகிற வழி, எல்லா மலைகளும் நம்ம மலைகள் தான், நம்ம கொழுந்து மலை தான் எல்லாமே. இப்போ நான் போயிட்டுருக்கிற வழியிலேருந்து எல்லாமே நம்ம மலை தான். இதுலேருந்து எடுக்கிற கொழுந்துகள் தான் நம்ம மடுவத்துக்கு வரும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரவுண்டுன்னு சொல்லி ஒவ்வொரு மலையாக எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த ஊரை சுற்றி இருக்குது எல்லாமே நல்லா கொழுந்து உள்ள மலைகள் தான். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட கீழே இறங்கிட்டோம்.
சாரி, நேரா கீழே போய்
விழுவார் தெரியுமா ஒருத்தர் ஓடி போய் அந்த மாதிரிதான் விழுவோம்.
பிரேக்கா போடுறா அப்படின்ட்டு.
ஓ, இந்த ரோடு இங்க வருது ஜாயின் பண்ணுது.
ஆமா, இதான் பழைய ரோடு. அங்க நான் போன.
இப்போ மேலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வந்துட்டுருக்குறோம் நாங்கள். இறங்கும் போது அவ்வளோ கஷ்டம் தெரியல, ஏறும் போதுன்னா பயங்கர கஷ்டமாக இருந்தது. இப்போ பாருங்கள், இறங்கும் போது ஈஸியாக இருக்குது இறங்குறதுக்கு. சில இடம் கொஞ்சம் சறுக்குது. இது வந்து எங்கள் கிராமத்து ஸ்கூல். அதனால் அந்த பின்பக்கம் மலையிலேருந்து தான் நாங்கள் வந்துட்டுருக்குறோம். அப்படியே ஸ்கூல் படி வழியாக இறங்கி கீழே வந்துட்டோம். முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். பார்த்தா தேங்காய் பறிக்கிறவர் வந்துட்டார். தேங்காவும் முடிஞ்சுது. போன மாதம் எடுத்த தேங்காய் இவ்வளோ நாள் வந்துச்சு. திரும்ப இன்றைக்கி ஒரு மாதத்துக்கு தேவையான தேங்காவை பறிக்கிறதுக்கு ஆள் வந்துருச்சு. இவர் நல்லா சுறுசுறுப்பாக மரத்தில் ஏறி தேங்காவை பறித்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வேகமாக உரிச்சும் கொடுத்துருவாரு. நம்மக்கிட்ட பத்து பன்னெண்டு மரம் இருக்குது. அதுவே எங்களுக்கு தேவையான தேங்காவை கொடுக்கும். நல்லா பெரிய பெரிய தேங்காவாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் இந்த தேங்காய். அதில் சமைச்சா நல்லா சுவையாகவும் இருக்கும் சமையல். வீட்டை சுற்றி இருக்கிற தென்னை மரத்துலேருந்து எல்லா தேங்காவையும் எடுத்து பேக்கில் போட்டு எடுத்தாச்சு. இப்போ உரித்து கொடுத்துட்டாருன்னா நாங்கள் கிச்சனில் எடுத்து வச்சுக்குவோம். கொஞ்ச நாளைக்கு தேங்காய் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். தேங்காய் பறித்து போடுறது கூட ஈஸி. இந்த விழுந்த தேங்காவை தேடி எடுக்கிறது தான் கஷ்டம். அங்கங்கே பள்ளத்தில் உருண்டு ஓடிடும். ஏன்னா பக்கத்தில் எல்லாம் பள்ளம்தான், மேலேருந்து போடுறதுனால அங்கங்கே உருண்டு போயிடும். அதெல்லாம் ஒவ்வொரு மரத்தில் எத்தனை தேங்காய் விழுந்துச்சோ அதெல்லாம் தேடி எடுத்து உரிக்கிற இடத்துக்கு போடணும்.
இது போட வைங்க அப்படி. ஆனா
இவருக்கு வந்து தேங்காய் பறிக்கிறதுலேயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உரிக்கிறதுலேயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எங்கேயோ ஒரு பெரிய தென்னந்தோப்பு தேங்காய் உரிக்கிற இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. அதனால நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. கட கடன்னு மரத்தில் ஏறி எத்தனை மரமாக இருந்தாலும் வேகமாக பறித்து போட்டுருவார். அதுக்கேற்ற மாதிரி உரிச்சும் கொடுத்துருவார் எத்தனை தேங்காவாக இருந்தாலும். வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம் மக்களே. இன்னைக்கு திருவிழா ஆரம்பமாச்சு. இன்னும் மூணு நாள் இருக்குது முடியறதுக்கு. ஒரு நாள் என்னால் முடிஞ்சால் என்ன நடக்குதுன்னு எடுத்து உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். தேங்காவும் உரித்து முடிச்சாச்சு. இந்த நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே மறக்காமல் கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. Bye.